எல்லாருக்கும் வணக்கம் தெரிவிச்சுக்கிறாங்க. முதல்ல அதாவது மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு மருதங்குடி தலை கிராமத்தில் நாற்பத்தி எட்டு கிராமம் என்று ஒரு அறக்கட்டளையை உருவாக்கி அந்த அறக்கட்டளை மூலமாக மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்காக இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆலயம் கட்டுறோம்னா அதுக்கு நிறைய விஷயங்கள், நிறைய கோரிக்கைகள் இருக்குது. இது வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்ததியர்கள் வரைக்கும் மருதுபாண்டியர்களுடைய வரலாறு ஒரு இருபத்தைந்து சதவீதம் தெரியும். அந்த இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலே மருதுபாண்டியர்களுடைய வரலாறு முழுமையாக இந்தியா முழுவதும் தெரியணும் என்பதற்காக முதலில் இந்த ஆலயம் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு. இந்த ஆலயத்திலிருந்து அடுத்தடுத்த சந்ததியர்கள் வந்து சிறப்புரையாற்றி அவர்களை கடவுளை வணங்குவது போல் அவர்களை வணங்கி இன்றைக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு எந்த அளவுக்கு சிறப்பாக முக்கியத்துவம் அளித்து எந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த முத்துராமலிங்க தேவர்களுடைய ஆலயத்தில் சின்ன சின்ன விஷயங்களை மேன்மைப்படுத்தி அவருக்கு வந்து சிறப்புரை ஆற்றுறாங்களே, அதே போல் இந்த மருது மாமன்னர்களுடைய ஆலயத்திலையும் சிறப்பாக நடக்கணும்ன்றது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். இந்த வேண்டுகோளின் முன்னிலை என்னவென்றால், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலும் சரி, தேசிய அரசியலும் சரி, மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வரலாற்றில் அவர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். உயிர் தியாகம் செய்தார்கள் என்றால் எதற்காக செய்தார்கள் என்பதனை சந்து பொந்தில் இருக்கக்கூடிய முக்கோடி மன்னர்களுக்கும் முக்கோடி நபர்களுக்கும் தெரியணும் என்பதற்காக இதனுடைய வளர்ச்சியை கொண்டு செல்வதற்காக இந்த அடிக்கல் நாட்டு விழாவிலிருந்து ஆலயம் எழுப்பி அதனுடைய சிறப்புரைகளை இந்த பகுதியில் இருக்கவர்கள் எல்லோரும் ஒன்றாக திரண்டு வந்து இதனுடைய பலன் பெற்று இதன் வாழையடி வாழையாக வரக்கூடிய சந்ததியர்கள் எல்லோருக்கும் இது வந்து பயனுள்ளதாக அமையணும். அதேபோல் இந்த பகுதியில் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக ஏதாவது முடிந்த கல்வி வளர்ச்சிக்காக செய்யக்கூடிய சேவைகளை இந்த அறக்கட்டளை செய்யும். அதையும் தாண்டி ஒரு எழுபது வயதுக்கு முதியோர்கள் இருக்கு இந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு இந்த அறக்கட்டளையின் சார்பாக சில நன்மைகளை செய்ய முடியும், செய்வோம் என்ற ஒரு குறிக்கோளோடு இந்த அறக்கட்டளையை துவங்கி இதை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதனுடைய வழிபாட்டுதல் இன்னைக்கு தமிழகத்தில் எங்களுடைய இந்த ஆலயம், நாங்கள் ஆலயம் கட்டுவதனை தெரிந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் அனைவரும் இதை வரவேற்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கிராமத்தார்களும் வரவேற்கின்றார்கள். இது வந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பாக இருக்கிறது. இன்னமும் இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு எங்களுடைய இந்த கோவில் கட்டுதலுக்கு ஒரு ஒற்றுமையாக ஒத்துழைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதையும் தாண்டி இன்னைக்கு சமூகத்தில் முப்பிரிவுகளில் முக்குலத்தோர் என்ற ஒரு பிரிவை கொண்டு வந்து இன்னைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதை நாங்கள் மிகவும் வரவேற்கின்றோம். அந்த அரசியல் செய்யும் பட்சத்தில் இந்த முக்குலத்தோரில் இருக்கக்கூடிய கள்ளர் மறவர் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகையோடு சேர்த்து அகம்படியர்களுக்கும் அதே சலுகை கிடைக்க வேண்டும் என்பதனை முதலில் நாங்கள் வலியுறுத்தி முதல் படியாக முதல் படியாக இதை துவங்கி படிப்படியாக நேஷனல் தேசிய கட்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடத்தில் கொண்டு சென்று இதற்காக நாங்கள் போராடி வெற்றி பெற்று இந்த சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை பெற்று தருவோம் என்ற நம்பிக்கையோடு இந்த அறக்கட்டளையை உருவாக்கி இருக்கின்றோம். இதற்கு அனைத்து சமூக மக்களும் என்ன, இந்த அகம்படியர்கள் மட்டும் என்ன பாவம் பண்ணாங்க, ஏன் அவங்களுக்கு இந்த சலுகை கிடைக்கிறதில்ல, இதனால இவங்களுக்கு என்ன இது, அதனால இவங்களுக்கும் கொடுக்கலாமேன்றத ஒரு கோரிக்கையை ஆளும் தேசிய அரசாங்கமும் இருக்கட்டும், நம்ம மாநில அரசாகவும் இருக்கட்டும், எல்லாரும் எங்களுக்கு இதுக்கு வந்து உறுதுணையாக நின்று வரக்கூடிய சந்ததியர்களுக்கு இந்த கோரிக்கையில் இந்த கோரிக்கையின்படி கிடைக்க வேண்டிய சலுகைகள் பெற்று எல்லாரும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதனை மருதுபாண்டியர் மாமன்னருடைய வழிகாட்டுதலின்படி நான் வேண்டி விரும்பி வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த அகமுடையார் பேரினம், அகமுடையார் தனி அரசியல் அப்படின்ற மாதிரியான சில அரசியல் குரல் இந்த தமிழகத்தில் இருந்தது. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் பொதுவாக இந்த அகம்படையார் அகம்படையார் என்பது வளர்ச்சியில இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்காங்க. ஆனா மறைமுகமா பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க, மறைமுகமா பெரிய பெரிய ஆட்கள் இருக்காங்க. அவங்க மனசுல இந்த சமுதாய பிரிவில் இவங்க இன்னைக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகள் இல்லை என்பதனை அவங்க உணர்வு பூர்வமா அவங்க அறியலை. ஏன்னா கீழ்மட்டத்தில் இருக்கவங்களை நோக்கி அவங்க திரும்பி பார்க்கல. திரும்பி பார்க்குற பட்சத்துல இது வந்து மிகப்பெரிய லெவல்ல ஒரு புரட்சியா, மிகப்பெரிய லெவல்ல ஒரு சலுகைகளோட வளர்ச்சிக்கு இது வந்து உறுதுணையாக இருக்கணும் என்பதனை நான் இந்த இடத்துல கேட்டுக்கிறேன். பட் என்னன்னா இன்னைக்கு கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இதை ஏன் நம்ம இப்படியே இருந்துட்டு போகலாம், அதை ஒரு பெருந்தன்மையாவே கொண்டுகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒற்றுமை இல்லாத காரணத்தினால இது வந்து செயல்பாட்டில் செயல்பட்டு வெற்றி அடைய முடியலை.
பட் அந்த வெற்றி அடைகிறதுக்கு இப்போ எங்களை போன்று இந்த சங்கங்கள், நிர்வாகங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைவர்களையும் ஒன்று திரட்டி இந்த சலுகைகளுக்கு அகமுடையர்களுக்கு குறிப்பாக நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இந்த சலுகையை பெற்றுவோம் என்ற நம்பிக்கை இருக்கிறது. இதற்கு நமது அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கட்டும், மற்ற மந்திரிகளாக இருக்கட்டும், எல்லாரும் உறுதுணையாக நின்று மத்திய அரசினுடைய ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய அனைத்து மந்திரிகளும் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். குறிப்பாக நமது தமிழகத்தில் இருந்து சென்று இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய துணை ஜனாதிபதி அவர்களும் எங்களுக்கு முன்னிலை வகித்து இந்த ஒரு அறிவிப்பினை வெளியிட்டு அகமுடையர் இனத்திற்கு ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை கொண்டு வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
நீங்க ஏதோ அரசியல் கட்சியில பங்கெடுத்துக்கிறீங்களா?
ஆமாங்க, இதுவரைக்கும் என்னுடைய பிறந்து வளர்ந்து இந்த காலங்கள் வரைக்கும் எந்த கட்சியிலையும் உறுப்பினரே இல்லாமல் தான் நான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தேன். பட் இப்பொழுது தேசிய அரசியலில் பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக கலை மற்றும் இலக்கிய பிரிவில் மாநில பொதுச் செயலாளராக என்ன அறிவிச்சிருக்கிறாங்க, அதுக்கான பணிகளை துவங்கியிருக்கேன். பட் நான் தேசிய கட்சிக்கு போனதுக்கு மிகப்பெரிய காரணங்கள் உண்டு. என் உள் உணர்வு என்ன உணர்வுன்னா, சமுதாயம், ஏழை எளிய மக்கள், இவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யணுன்றது என்னுடைய கோரிக்கைகளை கோரிக்கைகளை வச்சு நான் வந்து அரசியல் பணியை துவங்கி இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஆமாங்க,
இப்ப வந்து கள்ளர் மறவர் அகமுடையார்னு சொல்றோம், முக்குலத்தோர்னு சொல்றோம். ஆனா இடஒதுக்கீட்டுல வந்து மூன்று பேரும் வெவ்வேறு விதமான கிளாஸ்ல இருக்கிறாங்க. இது அகமுடையர்களுக்கான மன வருத்தத்தை அளிக்குதுன்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நீங்களே சொல்கிறீங்க அகமுடையர்களுக்கு மன வருத்தத்தை அளிக்குதான்னு கேட்குறீங்க. அப்போ இது உலக லெவலில் தெரிஞ்சுதான் நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
அதாவது ஒற்றுமையாக கள்ளர், மறவர், அகமுடையர் என்ற அந்த முக்குலத்தோர்னு சொல்கிறது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் கள்ளர், மறவர் எல்லாருமே அவங்களுக்கான கிடைக்க வேண்டிய இடஒதுக்கீடுகளை பெற்றுக்கொண்டு பெரிய பெரிய பதவிகளில் போய் இருக்காங்க. ஆனால் அகம்படியர் சமுதாயத்தில் இருக்கவங்க அந்த இடஒதுக்கீடு கிடைக்காத பட்சத்தில் அவங்க இன்னமும் அந்த அடிமட்ட தட்டத்திலேயே இருந்து கஷ்ட சூழ்நிலையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு இந்த கள்ளர், மறவர், அகம்படியர்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறாங்க இல்லையா, பெரிய இடத்துங்கள்ல மேல இடத்துங்கள்ல அந்த முக்கியஸ்தர்கள், அவங்க என்ன பண்ணணும், ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்த இடஒதுக்கீடை கொடுக்கல என்ற ஒரு விஷயத்தை ஆராய்ஞ்சு அந்த அகம்படியர்களுக்கும் அது தேவைப்படக்கூடிய அந்த இடஒதுக்கீடை கொடுத்து அவங்களையும் அரவணைச்சு கொண்டுட்டு போகணுன்றது என்னுடைய மிகப்பெரிய கோரிக்கை.
ம். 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 ம்.
ஆமாங்க,
ஆனா விடுதலை போராட்டத்துல பங்கெடுத்த சாதிகளை வந்து டிஎன்டின்னு அறிவிச்சு மிகப்பெரிய சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கும்போது அகமுடையர்களுக்கு அது இல்லை என்பது பெரிய மனக்குறையாகவே இருக்கு.
நீங்க இந்த பகுதியில், அதுவும் மருதுபாண்டியர் விடுதலை போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய இந்த பகுதியில் பிறந்தவர், நீங்க அரசுக்கு என்ன சொல்ல வர்றீங்க?
அதாவதுங்க, வரலாற்றை திரும்பி பார்க்கணும். குறிப்பாக அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் என்ன செய்யணும்னா, வரலாற்றில் இன்னைக்கு யார் யார் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க, குறிப்பாக மக்களுக்காக, சமுதாயத்தை அந்த இடத்த ஒதுக்கிடுங்க, மக்களுக்காக இந்தியாவில் முதல் முதல்ல தூக்கு கயிறை முத்தமிட்டு உயிரிழந்தவர் மாமன்னர் மருதுபாண்டியர். அவருக்கு, அவரை சார்ந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு இந்த மாதிரி இடஒதுக்கீடு இல்லாம இருக்காங்களே என்பதனை அவங்க கொஞ்சமாவது உணர்வோடு ஆராய்ஞ்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மன்னர்கள், எத்தனையோ மன்னர்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, போராடி இருக்காங்க, எல்லா லைன்லையும் வந்திருக்கிறாங்க. ஆனா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வரலாறை ஆணித்தரமா உள்ள போய் அவங்க ஆராயணும். அதை ஆராய்ஞ்சு பார்க்கிற பட்சத்துல அவர்களுடைய உழைப்பு, அவர்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு மக்களுக்கு இருந்திருக்குன்றத தெரிஞ்சு உடனடியாக இந்த மருதுபாண்டி ரத்த வேர்வையை சிந்து உயிர் தியாகம் பண்ண அந்த ஒரு ஒரு காரணத்துக்காகவாவது நம்ம இந்திய அரசாங்கம் உடனடியாக இந்த இடஒதுக்கீட்டை அவங்களுக்கு அறிவிக்கணும்.
இந்த கோவில், அதாவது மருது சகோதரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆலய கட்டுமானத்துல இப்போ இருக்கீங்க, தொடங்கிட்டீங்க. இதை எப்படி திட்டமிட்டு சிறப்பாக திறப்பு விழாவை செய்யணும் அப்படின்னு நீங்க ஒரு ஒரு திட்டமிடல் வச்சிருப்பீங்க, அது பற்றி சொல்லுங்களேன்.
சந்தோஷங்க, அருமையான கேள்விங்க. அதாவது இந்த மண்ணில் மருதங்குடியில ஒரு மாமன்னர்களுக்கு சிலை வைக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர், என்னுடைய உடன்பிறவா சகோதரர் தங்கப்பாண்டி அவர்கள் மற்றும் அவர் கூட ஜெயமணி என்ற ஒரு அரசு ரிட்டையர்டு அதிகாரி, இவங்க ரெண்டு பேரும் வந்து இந்த பகுதியில் மாமன்னர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும்னு ஒரு இடத்தை நிர்ணயம் பண்றாங்க. அந்த இடத்தை நிர்ணயம் பண்ண வர்ற பட்சத்துல இந்த கிராமத்தின் சார்பாக என்னை முன்னிலைப்படுத்துறாங்க. இவருடைய இடம் நல்லா இருக்கு, இந்த இடத்துல வச்சோம்னா நல்லா இருக்கும் என்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அப்ப சொல்ற பட்சத்துல என்னை வந்து நாடும்போது நான் வந்து கண்டிப்பா தம்பி இந்த இடத்துல நீங்க பண்ணுங்க, இது வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருக்கு, எல்லாருக்கும் அமைப்பா இருக்கும், இது வந்து மிகப்பெரிய சிறப்பா வரும்னு சொல்றேன். அவங்க சொன்ன விதத்தை மருதுபாண்டியர்களுடைய வரலாற்றை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே வெளிப்படுத்தணுன்ற அந்த உணர்வு என் மனசுல பதிஞ்சிச்சு. பதிஞ்சதுமே நான் என்ன பண்ணிட்டேன், தம்பி முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய பங்களிப்பாவே இருக்கட்டும், நான் செய்கிறேன், நீங்க கவலையே பட வேண்டாம், எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா போதும் என்ற மாதிரி உணர்வு பூர்வமா இறங்கி நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அது மருதுபாண்டியர்களுடைய அந்த எண்ணங்களோ தெய்வத்தினுடைய வழிபாடுதலோ எனக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் தூண்டுதலை ஏற்பட்டுச்சு. அந்த தூண்டுதலின்படி, அந்த தூண்டுதல் காரணமாக இந்த மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு உடனடியாக அடிக்கல் நாட்டினதை பெரிய விஷயமா நாங்கள் ஏற்பாடு செஞ்சோம்.
ம் ம் ம்
பெரிய லெவலில் ஏற்பாடு செஞ்சோம். பெரிய லெவலில் ஏற்பாடு பண்ணி முதல் முதல்ல நம்ம மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த அன்னை மதுரை மீனாட்சி அவளுடைய அந்த இடத்துல போய், அந்த அம்மாவோட இடத்துல போய் மதுரை ஆதீனம் இந்த ம மண்ணில் வந்து அவர் வந்து இறங்கி நிற்கணும், இந்த அடிக்கல் நாட்டில் கலந்துக்கிறன்னு விஷயத்துங்களை நாங்கள் கலந்து ஆலோசித்து அந்த மதுரை ஆதீனத்தினுடைய ஆலோசனைப்படி அவர் வந்தார். அவர் வர்றதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அவர் நான் டேட்டு கொடுத்தாரு. இதெல்லாத்தையும் விஷயத்தை மனசில் எடுத்துக்கிட்டு அடுத்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள் அனைவர்களையும் அரசியல் பாகுபாடு பார்க்காம, ஆளுங்கட்சி எதிர்கட்சி அந்த மாதிரியெல்லாம் எந்த பாகுபாடும் பார்க்காம நாங்கள் நேரடியாக ஒரு நோட்டீஸை உருவாக்கி அந்த நோட்டீஸில் முதன்மையில் மதுரை ஆதீனம், காமாட்சி ஆதீனம், அதுக்கப்புறம் முக்கியஸ்தர்கள் எல்லாருடைய பேர்களையும் அதில் போட்டு அவங்கள எல்லாருக்கும் வரவேற்பு கொடுத்து எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம்
அந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கத்தை கொடுத்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக அந்த அடிக்கல் நாட்டு விழா மிகப்பெரிய சிறப்பாக நடந்தது. ஆமாங்க, அந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அடுத்து உடனடியாக இதை வந்து எந்த இடத்துலையும் தாமதப்படுத்தக்கூடாது, ஆலயத்தை கட்டணும்னு முடிவு பண்ணிட்டோம், உடனடியாக அந்த ஆலயத்தை உருவாக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடைக்கால் எடுத்து அதுக்கான ஃபவுண்டேஷன்லாம் ஏற்பாடு பண்ணி இப்போ பேஸ்மெண்ட் லெவல் வந்துருச்சு.
ம்
இனி அடுத்து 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 அதிகபட்சம் போச்சுன்னா எங்களுடைய நோக்கம் ஒரு அறுபதே நாள் ரெண்டு மாசத்துல இந்த கோவிலை கட்டி முடிச்சு மிகப்பெரிய உள்ள கும்பாபிஷேகம் பண்ணணும்ன்றது எங்களுடைய ஒரு ஆலோசனையோடு நடந்துகிட்டு இருக்கோம். இதுக்கு இந்த நாற்பத்தெட்டு கிராமம் சார்பாக, அறக்கட்டளையின் சார்பாக, அதையும் தாண்டி சாதி மத பேதம் இது எல்லாத்தையும் தாண்டி எல்லாரும் எங்களோட ஒன்றா இணைஞ்சு இந்த கோவிலினுடைய வளர்ச்சிக்கு எங்களோட ஒத்துழைக்கும்படி அன்போடு வருக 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 என நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
உங்களுடைய திட்டமிடலும் உங்களுடைய முயற்சியும் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். குறிப்பாக இந்திய தேசியத்தை முதன் முதலில் கட்டமைத்தவர் மா மாமன்னர் மருது சகோதரர்கள் தான். அவருக்கு நீங்கள் வந்து ஒரு தேசிய கட்சியில் அங்கம் வகிக்கிற நீங்களே ஒரு கோவில் எழுப்புவது என்பது ரொம்ப பொருத்தமான ஒரு செயலாக நான் பார்க்குறேன்.
உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையட்டும். நிச்சயமாக இந்த ஆலயம் வந்து மருதுபாண்டியர்களின் புகழுக்கும் அவருடைய தியாகத்திற்கும் இன்னொரு மைல்கல்லாக இருக்கும் என்பது என்னுடைய திடமான நம்பிக்கை. அவங்களுடைய முயற்சி.
ஆமாங்க, இந்த ஆலயத்தினுடைய திறப்பு விழாவிற்கு எங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்குன்னா, இந்திய நாட்டினுடைய துணை ஜனாதிபதி அவர்களையே வரவேற்று அவர்களுடைய முன்னிலையில பண்ணணும், பண்ண போறோம், பண்ண முடியும் என்ற கோரிக்கை இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன்.
ம் ஓ,
இதுக்கு அனைத்து அரசியல் பிரமுகர்களும் அனைத்து அதிகாரிகளும் அனைத்து சமுதாயத்தினரும் ஒன்று கூடி எங்களுக்கு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்றேன்.
மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். சிறப்பாக நடக்கும்.
வணக்கங்க. வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோருக்கும் பணிவான வணக்கங்க.